ஊட்டியில் அணை கட்ட வேண்டும் என்று சமீப காலமாக இளைஞர்கள் கோரிக்கை வைத்து வருகின்றனர். ஊட்டியில் உள்ள மொய்யாற்றின் குறுக்கே அணை கட்டினால் கர்நாடகாவுக்கு செல்லும் தண்ணீரை தடுத்து சேமிக்க முடியும் என்று கூறப்படுகிறது. ஆனால் ஊட்டி மலையில் கிழக்கு மற்றும் தெற்கு பகுதிகளில் இருந்து உற்பத்தியாகும் தண்ணீர் பொய்யாறு வழியாக பவானிசாகர் அணைக்கே செல்கிறது. வடக்கு பகுதியில் உற்பத்தியாகும் தண்ணீர் கிளை ஆறுகள் இல்லாமல் நேரடியாகவே பவானிசாகர் அணையில் கலக்கிறது. கர்நாடகாவுக்கு தண்ணீர் செல்லவில்லை என்று சிலர் கூறி வருகின்றனர். அதற்கு காரணம் அணை கட்டினால் அங்குள்ள மக்கள் பாதிக்கப்படுவார்கள் என்பதற்காகவும் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படும் என்பதற்காகவும் இப்படி கூறுகின்றனர். அதே நேரத்தில் அணை கட்ட வாய்ப்பு இருந்தால் உடனே ஆய்வு செய்து அந்த இடத்தில் அணை கட்டுவதில் அரசுக்கு என்ன பிரச்சனை என்று சமூக ஆர்வலர்கள் கேள்வி எழுப்புகின்றனர். நம்மிடம் இருக்கும் வளத்தை விட்டுவிட்டு மற்றவர்களிடம் ஏன் கையேந்த வேண்டும்? உடனே ஆய்வு செய்ய குழு அமைக்க வேண்டும் என்றும் அவர்கள் அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர். காவேரி தண்ணீர் ஒன்றுக்காக மட்டுமே தமிழகம் கையேந்தும் நிலையில் உள்ளது. அணை கட்டி தன்னிறைவு பெற்றால் கர்நாடகத்திற்கே பேரழிவு என்பதால் அந்த மாநில அரசு அதிர்ச்சியில் உறைந்திருக்கிறது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.